கோவையில் 28 ஆம் ஆண்டாக தியாகி என்.ஜி.இராமசாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான மாணவ, மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தியாகி என்.ஜி.இராமசாமி விளையாட்டுக் கழகம் சார்பாக 28 ஆம் ஆண்டு தியாகி என்.ஜி.இராமசாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் வரதராஜபுரம் தியாகி என்.ஜி.ஆர் நினைவு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழா பள்ளியின் தலைமையாசிரியர் சதாசிவன் தலைமையில் நடைபெற்றது. தியாகி என்.ஜி.இராமசாமி விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் அமிர்தராஜ், செயலர் விஜயகுமார் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற விழாவில் ஸ்டார் நர்சரி பிரைமரி பள்ளி தாளாளர் செந்தில்நாதன் முன்னிலை வகித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டத்தில் சமுதாயத்திற்காகவே வாழ்ந்து அர்ப்பணித்த தியாகி என்.ஜி.இராமசாமி அவர்களுடைய பெயரிலே இயங்கக்கூடிய எம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்களால் துவக்கப்பட்ட தியாகி என்.ஜி.இராமசாமி விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக 28வது ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் கோவை மாவட்டத்திலே பயில்கிற மாணவர்கள் அத்தனை பேரும் பங்கு பெறும் விதத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த 28 ஆண்டுகளாக மிக சிறப்பாக செயல்படுவதனாலே கோவை மாவட்டம் விளையாட்டுத் துறையிலே குறிப்பாக குழு போட்டிகளிலே மாநில அளவிலே முதலிடங்களை பெறுவதற்கு எங்களுடைய விளையாட்டுக் கழகத்தினுடைய போட்டிகள் நடத்துவதுதான் முதல் காரணமாக இருக்கிறது என்பது ஒரு பெருமை மிகுந்த செயல் செய்தி.